வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இரவு 12 மணி என்னன்னு சொல்றது? வழி என்னன்னா சரியா 12 மணிக்கே நான் போன் வருது.
நான் பக்கம் கை
பக்கத்துல டக்குனு கையை ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரியுது.
சின்ன பொடி செல்வராசான்றத செல்வராசாவை கட் பண்ணி போட்டு சின்ன பொடி.
அப்படி பாத்திய கடைசி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்,
நான் பிஸியா
அம்மம்மா
அம்மம்மா. இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்கண்டு விட்டு முத்தத்துல நிற்கிறோம்.
எங்கட விட்டு முத்தத்துல நிக்கிறோம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு சரியான ஒரு சந்தோஷத்தோட நிற்கிறோம். என்னம்மா, என்ன சந்தோஷம் அம்மா சொல்லுங்க?
நல்ல சந்தோஷம். இவ்வளவு காலம் கிடையாத ஒரு சந்தோஷம்.
இன்றைக்கு தான் பெரிய சந்தோஷம் என்ன? அப்போ வந்துட்டு இன்றைக்கு மிகப்பெரிய வந்துட்டு சந்தோஷம் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு அம்மம்மாண்ட கடைசி தம்பியிட பிறந்த நாள். என்ன, எத்தனை பிறந்த
ம்
பிறந்தார் 62.
நாள்? 62வது பிறந்த நாள். அம்மம்மாவுக்கு வந்துட்டு 72, 72.
ஆ
அவருக்கு வந்துட்டு 62வது வயசு பிறந்த நாள் இன்றைக்கு. அம்மம்மான தம்பி என்று சொல்லிக்கல நீங்க யோசிப்பீங்கள்.
எல்லாம் ரெண்டு ரெண்டு.
அம்மம்மான தம்பி என்றைக்குல சில பேருக்கு சந்தேகமா இருக்குமா, யார்ரா தம்பி என்று சொல்லி யோசிப்பீங்கள். அந்த இடத்துல வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு செல்லக்கிளி அப்பாவுக்கு தான் வந்துட்டு இன்றைக்கு பிறந்த நாள்.
இன்றைக்கு தான் 62 வயசு பிறந்த நாள்ல அம்மா மாமாக்கன்னு சொல்லி பிறந்த நாள் கொண்டாடி இன்றைக்கு தான் அம்மா வந்து நிக்கிறா.
அம்மா வந்து நிக்கிறேன். சரி, அப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு எங்க வீட்டுலயே வந்துட்டு பிறந்த நாள் இன்றைக்கு பிறந்திருக்கிறது செல்லக்கிளி அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.
ஓ 12 மணி.
உங்க வீட்டை வந்தா என்ன?
அதோட வந்துட்டு செல்லக்கிளி அப்பாவுக்கு வந்துட்டு முதலா விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் தான் இருந்த ஒரு பிறந்த நாள். சரியா 12 மணிக்கு நான் தான் வந்துட்டு ஃபர்ஸ்டா வந்துட்டு விஷ் பண்ணினான். சரியா கோல் வேற, அவருக்கு வந்துட்டு கோல் வேற, நானும் மொழி பிறந்த நாள் விஷ் பண்ணணும்னு அவர் கோல் எடுக்கிற நான் கை கொடுத்து விஷ் பண்ணிட்டேன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவரையும் திருப்பி எனக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் என்று சொன்னவரே நம்ம.
ம்
அப்ப நீங்கள் எல்லாம் மிஸ் பண்ணினது?
ஓ நம்ம தான் நாட்டே மாமாக்கு அட்வான்ஸ் வாழ்த்து.
முதல் நாள் அட்வான்ஸ்.
அட்வான்ஸ்.
சரி, நீங்க மிஸ் பண்ணீங்களே, அப்ப என்ன தம்பிக்கு வேண்டி வச்சுக்கீங்க?
நான் உங்க பெருசா எடுத்து வச்சிருக்கேன் இந்த அளவுல.
இந்த லாத்துலயோ இந்த லாத்துல எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு சந்தோஷமான நாள் தான் இன்றைக்கு. அப்போ வந்துட்டு செல்லக்கிளி அப்பா வந்துட்டு எங்க வீட்டை தான் வந்து நிற்கிறார். உண்மைக்கு வந்துட்டு அவருக்காக வந்துட்டு ஒரு கிஃப்ட் நான் எங்களால் முடிஞ்ச அளவில் ஒரு கிஃப்ட் ஒன்று பண்ணி நிற்க வேணாம். அவர் வந்துட்டு ஒன்றுமே தேவையில்லைன்னு சொன்னதை நாங்கள் வந்து விடக்கூடாது.
அவர் என்னென்றால் எங்கட அன்பு காணுமாம், கிஃப்ட் ஒன்றும் வேண்டாமா.
எங்களை அவருக்குமே வந்துட்டு சரியான முறைக்கு சந்தோஷம். உண்மைக்கு வந்துட்டு இந்த வருத்தத்தோடையும் வந்துட்டு உண்மையா எவ்வளவோ பேர் வந்துட்டு இந்த வருத்தம் பண்ணாலும் பயப்படும். அவ்வளோத்துல வந்துட்டு ஒரு சின்ன ஓ, ஒரு கொஞ்சம் கூட பயம் இல்லாம,
அங்கால இன்னும் யாரா துடியாட்டமா இப்ப இன்னும் சற்று நேரத்தால எம்ஜிஆர பார்க்க போறீர்கள் இதுல.
ஓ என்ன கொஞ்சம் கூட பயமே இல்லாம நல்ல ஒரு துடியாட்டமா அப்படித்தான் வந்துட்டு இருக்கிறார். உண்மைக்கு வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. அந்த இடத்துல வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு பிறந்த நாள் நம்ம பிறந்த நாள், அதை நாங்க வந்துட்டு நல்லபடியா கொண்டாடணும். உண்மைக்கு வந்து சரியான சந்தோஷமா இருக்கு இன்றைக்கு புள்ள. என்ன அவற்றை சந்தோஷத்தை, ஓ அவற்றை சந்தோஷத்தை நாங்க என்ன மாதிரி என்ற எங்க வீடியோலயும் வந்துட்டு பார்க்க போறோம்.
நிற்க நிற்காதாங்க.
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு அவர் வழுக்கட்டு நிற்கிறார். அவருக்கான கிஃப்டையும் வந்து நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு. நம்ம காட்டிட்டு அவரோட நாங்கள் காய்ப்போம்.
அதுதான்
அதுக்கு முன்னே நாங்கள் செல்லக்கிளியப்பா கூப்பிடுவோமே, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி கூப்பிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்து.
தம்பி காட்டுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி,
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
மாமா பிறந்த நாள்
கிட்ட வாங்க,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் மாமா.
கிட்ட நடுவில் வாங்க.
வாங்க வாங்க வாழ்த்துக்கள்.
சரி, உண்மைக்குமே வந்துட்டு எப்படி இருக்கு இன்றைய நாள்?
இன்றைய ரொம்ப சந்தோஷமான நாள். என்ன பிரச்சனை உண்மையா அந்த வருத்தத்தோட இருக்கைகளையும் இப்படி அவர் பிறந்த நாளை நாங்கள் சந்திப்போமோ இல்லையோன்ற ஒரு மன ரேஞ்சனையும் இருந்திருக்கலாம்.
அதைத்தான் கண்டிப்பா
ஆனால் இன்றைக்கு எல்லாரையும் சந்தித்து நாங்கள் இந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம்.
என்ன சொல்ற, இவ்வளவு பெரிய வருத்தத்தோட இந்த வருத்தம் எல்லாமே
ஆமாம் ஆமாம்.
இடம் மாறி
வந்துட்டு ஆவலம் வந்துட்டு இதான இது. ஆனா வந்துட்டு அவர் நார்மலா தான் வந்து அவர் சும்மா ஒரு தடமன் மாதிரி தான் பாக்குறது இல்ல,
மாமா கட்டிட்டு
தடுக்கிற சின்ன ஓ
சின்ன பிரச்சனை இல்ல. அப்படித்தான் வந்துட்டு பார்த்தது. அந்த இடத்துல இருந்து இன்றைக்கு வந்துட்டு பிறந்த நாள், 62வது வயசு பிறந்த நாள் என்ன கண்டிப்பா வந்து பிறந்தா.
ம் ஓ கண்டிப்பா. ஆமாம்.
இன்றைய நாள்ல வந்துட்டு உங்களுக்கு உங்களோட உறவுகள் நிறைய பேர் வந்துட்டு உங்களை விஷ் பண்ணிருப்பீங்க.
ஓ அவன் என்ன சொல்ல விரும்புனா, இப்போ பக்கத்தில் இருந்த விசனம் பார்த்தோன்னு இருப்பான்.
அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஓ
இரவு 12 மணி என்னென்னு சொல்றது இல்லை. 12 மணிக்கு தொடங்கினது டெலிஃபோன்.
ம்
பிறகு விடிஞ்சும் தான் விடிஞ்சோ மதியம் குளிக்க கூடவும் கொள்ளலாம் கோல் கொள்ள.
ம் என்னன்னு சொல்றது, 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா கோல் வந்து கொண்டே கிட்ட நாங்க படுக்க படுக்க யாரண்டு பேர் யாரண்டு பேர்.
ஆமா, என்ன பாடி என்னன்னா அது எங்களுக்கு கோபம் இல்லை, ரொம்ப சந்தோஷம் உண்மையாக எனக்கு.
ம் ம்
அப்படி ஏன்னு சொன்னா எங்களை இன்றைக்கு ஓ அதான் இன்றைக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவ்வளோ எங்களை நேசிக்கிறீர்கள் என்று சொல்லிக்கிற பெரிய
இன்னைக்கு இருக்கே இல்லையா மாமா? இரவு பகலா கோல்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அன்பெண். அதான் வந்து கண்டிப்பாக சந்தோஷம்.
உண்மைக்குமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் யார் உங்களை விஷ் பண்ண அன்றைக்கு நைட் நேற்று?
அது வந்து வில்சனும் வந்து பக்கத்தில் படுத்திருந்தது.
நான் மொழி பார்த்தா நான் நித்திரோல ஒன்று யோசிச்சுட்டு
அதுதான் முழிப்பு. அப்போ பாடி என்னன்னா சரியா 12 மணிக்கு நான் போன் வருது பக்கத்தில் இவன் டக்குனு கையை கொடுத்தாங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நான் பார்க்க கை கொடுத்துட்டு.
அப்போ எப்படி மூளை?
ஓ உண்மைக்கு. ஆனா இன்றைக்கு தான் எங்க வீட்டை ஃபர்ஸ்ட் டைம் பிறந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிறந்தா எனக்கு சரியா சந்தோஷம் விஷ் பண்ணேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ஆமாம்.
அப்ப நான் வந்து ஸ்டேட்டஸ் போட்டு உண்மைக்கு வந்துட்டு எங்கள் மூலமாக வந்துட்டு வாட்ஸ்அப்ல நிறைய பேர் வந்துட்டு எங்க ஊருக்குள்ள இருந்தும் சரிதான், வெளியிடத்துலயும் வந்து இருந்துதான் நிறைய பேர் வந்துட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கீங்க, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவைகளுக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னம்மா நிறைய பேர் சொல்லிக்கணும், சில கிளைப்பா சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து உங்க பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கணும்.
நன்றி. கண்டிப்பாக
அவைகளுக்கு வந்து ஒரு சின்ன நன்றி என்று தெரிவிச்சு கொள்ளுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன அதை இணைக்க ரொம்ப மன மகிழ்ச்சியோட நிற்கிறோம்.
இதே கீழே கண்டிப்பா. என்ன
வேண்டும்னா அவ்வளோ எங்களை தேடி இப்படி விஷ் பண்ண மறக்கலாத ஒரு கட்டம்.
ஆனா உண்மைக்குமே வந்துட்டு இந்த மாதிரி சரியான ஒரு சந்தோஷம் தெரியும் முகத்துல.
ஓ, ரொம்ப கண்டிப்பாக சந்தோஷம்.
என்னத்துக்காண்டி?
ஏன்னா நாங்கள் இன்றைக்கு இப்படியா நிலையில இருந்தோண்டு இப்படி இன்றைக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இவ்வளோ சந்தோஷமாக நிற்கிறோமே என்று நிலைகள் ஒரு சந்தோஷம் தான்.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. என்ன
எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அப்ப எங்க இப்ப நீங்க மாட்டுன்னு சொல்லாம ஒன்று செய்வோம் நாங்க கேட்கறதுக்கு.
ஓ ஓ சொல்லுங்க.
பிறந்த நாள் எங்களுக்கு நீங்க பிறந்த நாள் ஸ்பெஷலா ஒரு சின்ன வரியில ஒரு பாட்டு ஒன்று பாட பாத்தீங்களா?
ஓமாம். சின்ன வயசுல பார்த்தா இப்ப திடீரென்று வந்து அது
அப்ப பாடுமாமா சின்ன
ஒரு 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 பாட்டு, ஒரு பாட்டு.
அது அப்போ டக்குன்னு எடுத்த வேற என்ன நினைச்சு படிக்கிறேன்
ம் ஒரு
அதானே.
எங்கள் எதிர்காலம்.
யோசிச்சு நீங்க உங்களோட உறவுகளுக்காக கவரக்கூடிய மாதிரி அந்த ஒரு அக்கா கேட்டாரு உங்களோட முதல் ஒரு லண்டன்ல இருந்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதை விடுவோம். நாங்கள் இப்போ ஒரு பாட்டு எங்கள் எதிர்காலத்தை பொறுத்தங்க.
ஓ
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
நன்றி நன்றி. காணும் காணும்.
ஓகே ஓகே.
என்ன உண்மைக்கு வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு இன்றைக்கு வந்துட்டு எங்களோட பிறந்த நாள் கொண்டாட்டம்.
ஆமாம்.
அப்படி வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பின்னர் எங்க செய்ய போறீங்க பிறந்த நாள்?
இன்றைக்கு எங்கள் ஹோட்டலில் இது அப்படியான ஒரு பெரும் இது ஒன்றும் இல்லை.
ஹோட்டல்லையே? ஆ
மற்றது இதை பற்றி ஒரு பிறந்தநாள் வந்து பெருசாக வந்தவருக்குன்னு சொல்லியோ இல்லையோ அப்படியும் செய்யலை.
ம் ம் கண்டிப்பா. ம்
சும்மா எங்கள் சகோதரத்தை உட்பட்ட மாதிரி இதுதான் அப்படியே எங்கள் சாருபுல்லாம் நடக்க போகுது.
ம் சார் உடனே நடக்க போகுது என்ன?
சாருபுல்லாம் நடக்க போகுது.
நார்மலாக வந்துட்டு அங்கே நடக்க போது நாங்கள் வந்துட்டு இங்கேயே வச்சு வீடியோ எடுத்துட்டு அந்த கெட்டப்பை வந்துட்டு அந்த இடத்துல மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும்.
ஆமாம்
அதுக்காக தான் வந்து இங்கே நாங்கள் சொல்கிறோம்.
ஆமாம்
அந்த கெட்டப்பாவே இதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும் என்ன எப்படி வர போறீங்களேன்னு
ஆமாம். அது இந்த மாதிரி நான் தெரியாது. அந்த ஆமாம்.
அது எல்லாத்தையும் பிறகு பார்க்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு செல்லக்கிளியை பார்க்க ஒரு சின்ன எங்களால் முடிஞ்ச ஒரு கிஃப்ட் என்ன வேண்டுவீங்களே?
ஆ பிரச்சனை இல்லை. என்னதுக்கு நிற்கிறோம்?
ஓகே, கிஃப்ட் நாங்கள் பார்க்கலாமா?
அதுக்கு தான் நிற்கிறோம். பிரச்சனை இல்லை.
அதுதான் தருவோம்னு யோசிச்சேன்னா அப்போ
பிரச்சனை இல்லை. பையா கதையோட வெளியாத காட்டுவோம்.
நீங்களும் அடுத்து பார்க்கணும் பஸ் ஸ்டாண்ட்.
பிரச்சனை இல்லை.
நாங்கள் பாருங்க, கலவத்தம் நிற்கிறார் போல.
ஆ ஆ தலை உத்தரமாக நிற்கிறார்.
அப்படி நீங்க ஃபர்ஸ்ட் பாருங்க எப்படி இருக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரைட் ரைட் ரைட். ஓகே, சந்தோஷமா சந்தோஷம் சந்தோஷம்.
கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. உண்மைக்கு வந்துட்டு அன்றைக்கு சும்மா நான் வந்து எடுத்து இந்த போட்டு அப்ப நான் வேண்டி பிரேம் பண்ணியிருந்தேன். நீங்க பாருங்க இதுல வந்துட்டு.
சரி, இருந்தாலும் பரவாயில்லை. நான் உண்மையாக எதிர்பார்க்கல இவ்வளோ இடத்துக்கு நீங்கள் எல்லாம் அப்படி கட்டுப்படியான செய்திருக்கீங்களே.
ஆமா,
ஆனால் கண்டிப்பாக எடுத்து வைக்கிறது நல்லது தான்.
ஏன்
இல்லை எதுக்குன்னு சரி இப்போ நல்லது யாரும் இல்லை, அதுக்கு இல்லை ஒரு போட்டோ ஒன்று எடுத்து வைக்கிறேன் நல்லது.
அப்படியே சரி, நல்லா பிடிச்சிருக்கா? என்ன உங்களோட கெட்டப் எப்படி இருக்கு?
ஓ ஓம் ஓம் ஓம். ஓ நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு என்ன? ம் உண்மைக்கு வந்துட்டு நார்மல் எங்களால் முடிஞ்ச அளவு
சரி, ரொம்ப சந்தோஷம்.
என்ன
வந்துட்டு
சரி, எப்படிங்க
காணையில?
உங்களை வைக்கல அந்த என்ன இடம் காணாது.
வைக்கிற இடம் காணாது, ஆக்கள் கணக்காக இருக்கிறாங்க கலை.
சரி, ஒவ்வொரு கெட்டப்புல நிற்கிறாள் என்ன?
ஓம்
சரி, என்ன உண்மைக்குமே வந்துட்டு நாங்கள் பின்னர் நாம் வந்து பார்க்க போறோம் என்ன மாதிரின்னு சொல்லி கேக் கட் பண்ற எல்லாத்தையுமே வந்துட்டு மாமா வீடியோவில் பார்ப்பீங்க நீங்கள்.
சரியா.
இப்போ அம்மா சொல்ல போறீங்களா தம்பிக்கு?
என்னத்தை நான்
அவன் என்னது சொல்றது?
சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
சொல்றது?
இது பாட்டையும் பாட போறீங்க?
நான்
சொல்லுங்க.
என்னல பாடுறது?
நீங்க எதுவும் பாட்டு பாட போறீங்களா?
நான் பாட இல்ல.
இல்ல இல்ல சாமி, நல்ல குரலா கிடக்கு.
ஆனா முதல்ல இருந்த இப்ப இன்றைய நாள் நாள் கொஞ்சம் மாற்றம் தெரியும். ஏன்னா அவ்வளவு சந்தோஷம் தெரியும்.
ஓ, ஓ,
அந்த நேற்று கூட நல்ல சந்தோஷம்.
சரி, ஓகே. இப்ப நாங்க வந்துட்டு சரி சரி.
என்ன வெக்கப்படுறேன்? ஓ.
நல்ல வடிவா போய் ரெண்டு பிள்ளைகளோட நல்ல வடிவா போட்டோ எடுத்து
ஓ, கொண்டாடி.
கொண்டாடி சந்தோஷமா. நீங்கள் போக இல்லையோ?
அப்ப நீங்கள் வேற இல்லையா?
ஓ மனுஷமாய்.
ஆ ஆ சரி சரி, அவ ஏழாண்டு நிற்கிறா.
ஏலாதான்.
கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கூடிட்டு தான், கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளவுல கூடிட்டு தான்.
அப்ப இவங்க வெள்ளை குடிசை கொடுக்க முடியாது.
கொடுத்தாச்சு காலை வேண்டி. அம்மா வீடியோ கட் பண்ணினான் செல்லக்கிளி, நீ பிள்ளைகளோட போய் கேக்கு வெட்டி போட்டோ எடுத்து.
கதையும் இப்ப கொஞ்சம் ஸ்லோவா கதைக்க முடியுது.
அது கொலஸ்ட்ரால்.
கொலஸ்ட்ரால் கூடினபடியா.
கொலஸ்ட்ரால் கூடினபடியா. ஓ.
சரி, உண்மைக்கு வந்து நாங்க கணக்கு காய்ச்சி கொள்ளலாம். செல்லக்கிளியப்பா வந்துட்டு இப்ப அங்க போகணும். இப்ப என்ன அங்க டெக்கரேஷன் போட்டு செய்யறது இல்ல சும்மா சும்மா நோவலா வச்சு?
இல்ல இல்ல, எல்லாம் போட்டுதான் போட்டுதான்.
டெக்கரேஷன் போட்டு தான் போட்டோணுமே. ஓ, போட்டோணும். ஆனா நல்ல வடிவாங்க கிடக்கு. சின்ன பொடியின் மாதிரி தான் வந்துட்டார். அது என்ன செய்யறது?
எப்பவுமே சின்ன படி.
ஆனா வயசு இல்ல, 62 சொல்லி போட்டேன் நாங்க. சொல்லக்கூடாது வயசு.
ஆ, சொன்னாலும் பின்ன 92 சொல்லி இருக்கலாம்.
ஒரே சொல்லிக்கலாம் வயசு.
பேர்ல த்ரில் இருக்கு அவருக்கு.
அப்படி வராது. அதானே, இன்னும் கூட தான்.
சின்ன பொடி செல்வராசான்றத செல்வராசாவை கட் பண்ணி
பத்திய கடைசி கணக்கு நாள் வந்து அப்பாந்த பேர், அப்பாந்த பேர்.
சின்ன பொடி. அதாச்சு அப்பான்னு பேர்.
நான் சொல்லி சுருக்கமா சொல்லிக்கிறேன். சின்ன பொடி.
சின்ன பொடி செல்வராசா.
பொடி செல்வராசா.
சின்ன பொடி செல்வராசா.
செல்வராசா கட் பண்ணி சின்ன பொடி.
அதை இப்ப சின்ன
சின்ன பொடி செல்லக்கிளி.
ஆ,
சரியா, ஓகே. நான் கண்டிப்பா வந்துட்டு எல்லாருமே வீடியோ பாக்குறேன். எல்லாருமே வந்துட்டு மறக்காம
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அம்மா. ஓகே, வீடியோ பாக்குற எல்லாருமே வந்துட்டு செல்லக்கிளியை பார்க்க
நல்லா அள்ளி கொட்ட கிடக்கு பூ எடுத்து.
ஐயோ, எல்லாம் இப்பதான் கிடைக்குது. இப்ப மறக்காம வந்துட்டு எல்லாருமே செல்லக்கிளியை பார்க்க பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்துட்டு தெரிவிங்க. உங்களுக்கு வந்துட்டு எனக்கு அது வந்துட்டு சந்தோஷமா இருக்கும் பாக்குறாங்க. செல்லக்கிளியை பார்க்க சந்தோஷமா இருக்கும். பாக்குற நீங்க எல்லாருமே வந்துட்டு மறக்காம ஒரு விஷ பண்ணிட்டு போனீங்கன்னா பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருக்கும் என்ன?
ஆமா.
சரி, இப்போ நாங்க வந்துட்டு வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இப்போ நாங்க அங்க போக போறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி பாட்டுலாம் பாடி முடிச்சிட்டு இருக்காரு. ஓகே, கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.